இன்னைக்கு எல்லாரும் ராஜராஜ சோழன் பத்தி பெருமையா பேசிக்கிறோம். ஆனா அவர் கட்டுன பெரிய கோவிலை தாண்டி நமக்கு எவ்வளவு விஷயம் தெரியும்? ஓலைச்சுவடி தெரியும், ஆனா செப்பேடு தெரியுமா? தஞ்சாவூர்ல கொடுக்கப்பட்ட ஒரு செப்பேடு இன்னைக்கு யூரோப்ல இருக்கிறது தெரியுமா? எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ரொம்ப பாதுகாப்புல இருக்கிற இந்த சோழர் பொக்கிஷத்தை நாம நேர்ல பார்க்க முடியுமா? தமிழ் அன்பர்களுக்கு வணக்கம். நான் Ungal Anban Hemanth. இன்னைக்கு நம்ம வீடியோல ரெண்டு பகுதிகள் இருக்கு. முதல்ல சோழர்களோட ஆனைமங்கலம் செப்பேட்டுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறை ஒரு சுவாரஸ்யமான கதை வடிவுல பார்க்க போறோம். நடு நடுவுல இதுல என்ன எழுதி இருக்குன்னு பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நெதர்லாண்ட்ஸ்க்கு போய் இந்த பிரம்மாண்ட செப்பேடை நேர்ல பார்க்க போறோம். இது எத்தனையோ அறிஞர்களுக்கே கையில சிக்காத பொக்கிஷம் இன்னைக்கு உங்களுக்கு பார்க்க கிடைச்சிருக்கு. அதுவும் த்ரீ டில. என்னங்க சொல்றீங்க, த்ரீ டியா? ஆமா, முதன் முறையா யூடியூப்ல இந்த செப்பேடை த்ரீ டில பார்க்க போறோம். இது ரொம்பவே பிரமிக்க வைக்கும் காணொளி. அதனால விடாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீர சோழம், வீர சோழம், வீர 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 சோழம். நம்ம கதைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரே நிமிஷத்துல ரெண்டு அடிப்படை விஷயங்களை பத்தி பார்த்துருவோம். அந்த காலத்துல மன்னர்கள் நிறைய நிலதானங்கள் பண்ணாங்க. அந்தணர்களுக்கு வரியில்லாத நிலத்தை தானம் பண்றதுக்கு பேரு பிரம்மதேயம். சிவன் கோவிலுக்கு நிலதானம் பண்றது தேவதானம். சமண பௌத்த மத கோவில்களுக்கு நிலதானம் பண்றது பள்ளிச்சந்தம். இப்ப நாம பார்க்க போறது ராஜராஜ சோழன் கொடுத்த ஒரு பள்ளிச்சந்தத்தை பத்தி. இப்போ செப்பேடுனா என்ன? அரசர்கள் அவங்க நிலதானம் பண்ணதை மூணு வித ஆவணங்கள்ல பதிவு செஞ்சு கொடுத்திருக்காங்க. ஓலைச்சுவடி, கல்வெட்டு, அப்புறம் செப்பேடு. ஒருத்தருக்குன்னு தனிப்பட்டதா கொடுக்கிற ஆவணம் ஓலைச்சுவடி. அதே தானத்தை பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அந்த ஊர் கோவில் சுவர்ல பொறிச்சு வைக்கிறது கல்வெட்டு. இதே தான செய்தியை எவ்வளவு வருஷம் ஆனாலும் அழியாம இருக்கணுங்கிறதுக்காக பெரிய செப்பு ஏடுகள், அதாவது காப்பர் பிளேட்ஸ்லையும் எழுதி கொடுத்திருக்காங்க. இதுதான் seppedugal, காப்பர் பிளேட் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். இது ஒரு பழங்கால ஓலைச்சுவடி. ஒரு சைட்ல ஓட்டை போட்டு ஏடுகள் எல்லாம் ஒரு நூலால கோர்க்கப்பட்டிருக்கு. இதையே பெரிய சைஸ்ல காப்பர்ல பண்ணா எப்படி இருக்கும்? அதுதான் செப்பேடு. அப்படி ஒரு பிரம்மாண்ட செப்பேடை, சோழ அரச முத்திரையோட இருக்கிற செப்பேடை தான் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்க போறோம். சரி, இப்ப நம்ம கதைக்கான நேரம் வந்துருச்சு. கதையை எங்க ஆரம்பிக்கிறது? தஞ்சாவூர்ல நினைப்பீங்க, ஆனா இல்ல, இந்தோனேஷியால ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற இந்தோனேஷியாவோட சுமத்ரா தீவுல சூளாமணிவர்மன் அப்படின்னு ஒரு மன்னர் ஆட்சி பண்றாரு. இவர் ஸ்ரீவிஜய ராஜ்யத்தை சேர்ந்தவர்.
இந்தோனேஷியாவை மட்டும் இல்ல, மலேசியா, தெற்கு தாய்லாண்டையும் சேர்த்து ஆட்சி பண்ற ஒரு மன்னர். இவரோட நாட்டுல புத்த மதம் தழைத்தோங்கி இருக்கு. அதே மாதிரி கடல் வணிகமும் சிறப்பா நடக்குது. கிழக்குல சைனால இருந்து வணிகம், மேற்குல இந்தியா வழியா வணிகம், குறிப்பா கடாரம் அப்படிங்கிற பெரிய துறைமுகத்துல இருந்து நடக்குது. இதனால இவரை கடாரத்து அரசர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த காலகட்டத்துல இந்த நாட்டு வணிகர்கள் இந்தியாவுல குறிப்பா சோழ நாட்டு துறைமுகங்கள்ல தங்கி இருந்து வணிகம் பண்றது வழக்கமா இருந்தது. அந்த மாதிரி சமயங்கள்ல அவங்க வழிபட அங்க ஒரு பௌத்த கோவில் வேணும்னு நினைக்கிறாரு இந்த மன்னர். அதுவும் புத்த துறவிகள் தங்கி இருந்து நிர்வாகம் பண்ற புத்த விகாரா, அதாவது புத்த மடாலயம் அமைக்கணும்னு நினைக்கிறாரு. எங்க அமைக்கணும்னு நினைக்கிறாரு? சோழ நாட்டு துறைமுகமாகவும் புத்த மதம் செழிச்சிருந்த ஊராகவும் இருந்த Nagapattinam த்துல அமைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா இதை கட்ட சோழ நாட்டு மன்னரோட ஆதரவும் வேணும், இவ்வளவு பெரிய விகாரத்தை பராமரிக்க பொருளும் வேணும். அதனால சில தூதுவர்களை அந்த காலத்துல சோழ நாட்டை ஆண்ட மன்னர்கிட்ட அனுப்புறாரு. யார் இந்த மன்னர்? மாமன்னர் ராஜராஜ சோழன். வருடம் ஆயிரத்தி ஆறு. ராஜராஜ சோழன் ஆட்சி அமைச்சு இருபத்தி ஓராவது ஆண்டு நடந்துட்டு இருக்கு. இவரை சந்திக்க கடாரத்து அரசர் சூளாமணிவர்மன் அனுப்பிய தூதர்கள் தஞ்சாவூருக்கு வர்றாங்க. குறிப்பா தஞ்சாவூரோட எல்லையில இருந்த ராஜாஸ்ரயன் அப்படிங்கிற அரண்மனைக்கு வர்றாங்க. இந்த நேரத்துல ராஜராஜ சோழன் அரண்மனையோட தெற்குல ஒரு மண்டபத்துல இருக்காரு.
ராஜகேசரிவர்மர் மும்முடி சோழர் அருள்மொழிவர்மர் உடையார்
மன்னரை பார்த்த தூதுவர்கள் அவர் கைகூப்பி வணங்குறாங்க.
உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர்.
இப்போ அந்த காலத்துல சோழ நாட்டை வளநாடு, நாடு, கூற்றம், ஊர் அப்படின்னு பிரிச்சிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், தாலுக், டவுன் மாதிரி. இப்படி சத்ரேஷிகாமணி வளநாட்டுல பட்டின கூற்றத்துல Nagapattinam த்துல எங்க கடாரத்து அரசர் அவரோட பேர்ல சூளாமணி பன்ம விகாரம் அப்படின்னு ஒரு புத்த பள்ளி அமைக்கணும்னு விரும்புறாரு. இதுக்கு உங்க அனுமதியும் ஆதரவும் வேணும் அப்படின்னு விண்ணப்பம் வைக்கிறாங்க. அன்புள்ளமும் அறிவும் பொருந்திய மன்னர் சைவம் வைணவம் மட்டும் இல்ல, நாட்டுல பௌத்தமும் தழைக்கணும், அப்புறம் ஸ்ரீ விஜய மன்னர் கூட இருக்கிற நல்லுறவு நிலைக்கணும், நாட்டோட வணிக வளமும் பெருகணும்னு நினைச்சு அதே சத்ரேஷிகாமணி வளநாட்டு பட்டின கூற்றத்துல இருக்கிற ஆனைமங்கலம் அப்படிங்கிற ஊரை இதுக்கு தானமா தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் கூட இருக்கிற ஓலை எழுதுற அதிகாரியை கூப்பிட்டு, இதோ என் சாசனம், எழுதி கொள்ளும் அப்படின்னு சொல்றாரு.
அந்த பட்டின கூட்டத்துல இருக்கிற எல்லா அதிகாரிகளுக்கும் ஒரு கட்டளை இடுறாரு. மன்னர் சொல்ல சொல்ல அந்த ராயல் ஆர்டரை அந்த அதிகாரி ஓலையில எழுதுறாரு. ஸ்வஸ்தி ஸ்ரீ கோனேரின்மை கொண்டான் சத்ரிய சிகாமணி வளநாட்டு பட்டின கூற்றத்து நாட்டார்க்கும் பிரம்மதேய கிழவர்க்கும் தேவதான பள்ளிச்சந்த கனிமுற்றூட்டு வெட்டப்பேற்றூர்களிலார்க்கும் நகரங்களிலார்க்கும். இந்த நாள்ல இருந்து ஆனைமங்கலம்ங்கிற ஊர்ல இருந்து வர்ற எல்லா வரியும் எனக்கு செலுத்த தேவையில்லை, அது எல்லாமே சூளாமணி விகாரத்துக்கு போகணும்னு ஆணை பிறப்பிக்கிறாரு. நமக்கு யாண்டு இருபத்தொன்றாவது நாள் தொன்னூற்றி இரண்டு நாள் தஞ்சாவூர் புறம்படி மாளிகை ராஜாஸ்ரயனில் தெற்கில் மண்டபத்து நாம் இருக்க கிடாரத்தரையன் சூளாமணி பன்மன் சத்ரிய சிகாமணி வளநாட்டு பட்டின கூற்றத்து Nagapattinam த்து எடுப்பிக்கின்ற சூளாமணி பன்ம விகாரத்து பள்ளிக்கு வேண்டும் நிபந்தத்துக்கு சத்ரிய சிகாமணி வளநாட்டு பட்டின கூற்றத்து ஆனைமங்கலம் பள்ளிச்சந்தம். இப்ப நீங்க ஒரு விஷயம் யோசிக்கலாம், எத்தனையோ கிராமம் இருந்திருக்கும், அதுல ஒண்ணு எழுதி கொடுத்துட்டாரு, என்ன பெரிய விஷயம்? இந்த ஆனைமங்கலம்ங்கிற ஊரோட நிலப்பரப்பு எவ்வளவுன்னு பார்ப்போம். நிலன் தொன்னூற்றேழு இரண்டு மா. தொண்ணூத்தேழு நிலன் அப்படின்னு அளவு சொல்றாங்க. இது இன்னைக்கு கணக்குல எவ்வளவுன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், ஒரு ஏக்கருங்கிறது நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட், ஒரு நிலன்கிறது ஆறு புள்ளி ஆறு ஏக்கர். அப்போ தொண்ணூத்தேழு நிலன்னா ஆனைமங்கலத்தோட மொத்த ஏரியா அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர். ராஜராஜ சோழன் பெரிய நிலத்தை கொடுத்திருக்காரு, சரி. ஆனா இதனால அவருக்கு என்ன பெரிய இழப்பு வந்துட போகுது? இறை கட்டின காணிக்கடன் நெல்லு எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து முக்கலனே இருதூணி குருணி ஒரு நாழி. அந்த காலத்துல மக்கள் எல்லாரும் மன்னருக்கு டாக்ஸ் செலுத்தினது காசா இல்ல, நெல்லை தான் கொடுத்தாங்க. இப்படி அவருக்கு ஆனைமங்கலத்திலிருந்து வந்தது எவ்வளவு நெல்லுன்னு பார்ப்போம். ஆழாக்கு, உழக்கு, படி இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். இதுல சொல்லப்படுற கலன்கிறது இன்னைக்கு அளவுப்படி நூத்தி இருபத்தொன்பது லிட்டர். அப்போ இந்த ஊர்ல இருந்து அவருக்கு கிடைச்சது பதினொன்றரை லட்சம் லிட்டர் நெல், கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் மூட்டை நெல். இன்னைக்கு விலைப்படி ஒரு லிட்டர் இல்ல ஒரு கிலோ நெல் இருபது ரூபான்னு வச்சுக்கிட்டா இந்த ஊர்ல இருந்து ரெண்டு கோடியே முப்பது லட்சம் மதிப்புல டாக்ஸ் ரெவன்யூ வந்திருக்கு. அப்போ அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை தானமா கொடுத்தனால அவருக்கு ஆனுவல் டாக்ஸ் ரெவன்யூ ரெண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் கையை விட்டு போயிருக்கு. யோசிச்சு பாருங்க, இன்னொரு நாட்டு மன்னன் தன்னோட நாட்டுல கட்டுற ஒரு புத்த விகாரத்துக்கு இவ்வளவு பெரிய கொடை கொடுக்கிறாரு. அதுவும் ஒன் டைம் donation இல்ல, ஒவ்வொரு வருஷமும் தொடரக்கூடிய நிபந்தம், பர்பச்சுவல் Endowment.
மறுபடியும் கதைக்கு போவோம். இது எல்லாத்தையும் துல்லியமா தன்னோட சாசன ஓலையில எழுத வச்சு அந்த ஓலையை சரிபார்க்க ஓலை நாயகம் அப்படிங்கிற மூணு அதிகாரிகளை கூப்பிடுறாரு. அவங்க அதை சரிபார்த்து ஓலையில அப்ரூவல் சிக்னேச்சர், ஒப்பு கையெழுத்து போடுறாங்க. மும்மடிச்சோழ பிரம்ம மகாராயனும் மும்மடிச்சோழ போசனும் மதுராந்தக மூவேந்த வேளானும் ஒப்பினாலும். அதுக்கப்புறம் அரச கரும மாராயும் அதிகாரிகள் ஒன்பது பேரு இதுல எல்லாத்தையும் சரி பார்த்து இந்த ஓலைப்படியே ட்ரெஷரியில உள்ள புக்ஸ்ல குறிச்சுக்கோங்க அப்படின்னு எழுதி இந்த திருமுகத்தை, அதாவது மன்னரோட சாசன ஓலைய தஞ்சாவூர்ல இருந்து பட்டின கூட்டத்துக்கு அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் மன்னரோட சாசனம் பட்டின கூட்டத்துக்கு வந்தடையுது. சாசனம் வர்றதை பார்த்த உடனே அங்க உள்ள நாட்டு சபையினர் கைகூப்பி தொழுது அதை வாங்கி தலையில வச்சுக்கிறாங்க.
நாட்டோமுக்கு திருமுகம் வர நாட்டோமுன் திருமுகம் கண்டு எதிரெழுந்து சென்று தொழுது வாங்கி தலைமேல் வைத்து.
அதுக்கப்புறம் அந்த காலத்து முறைப்படி ஒரு பெண் யானையை கூட்டிட்டு வர்றாங்க. அந்த யானைய ஆனைமங்கலத்தோட எல்லைகள்ல நடக்க வைக்கிறாங்க. அது எல்லையில நடக்க நடக்க ஊர் எல்லையை சுத்தி ஃபென்சிங் பண்றாங்க. எப்படி பண்றாங்கன்னா, இப்பெல்லாம் பிளாட் போடும்போது கல் நடுற மாதிரி நட்டி நடுவுல கம்பிக்கு பதிலா கள்ளிச்செடியை நட்டுறாங்க.
பிடி சூழ்ந்து பிடாகை நடந்து எல்லை தெரித்து கல்லும் கள்ளியும் நாட்டி.
இப்படி எல்லாரும் சேர்ந்து ஆனைமங்கலத்தோட பவுண்டரிஸை ரொம்ப துல்லியமா அளந்து ஃபென்சிங் போட்ட எல்லா விவரத்தையும் அறவோலை அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு புது ஓலையில எழுதுறாங்க. இதுல மொத்தமா இருபத்தி எட்டு அதிகாரிகள் சைன் போட்டு மன்னருக்கு அனுப்புறாங்க. கடைசியில அறவோலை தஞ்சாவூருக்கு வந்த உடனே வரி அதிகாரிகள் அதை ட்ரெஷரி புக்ஸ்ல குறிச்சு வச்சுக்கிறாங்க. இனிமேல் ஆனைமங்கலத்திலிருந்து வர்ற டாக்ஸ் எதுவும் அரசுக்கு வராது, நேரா சூளாமணி விகாரத்துக்கு தான் போகணும்னு. ஒரு நிலதானம் பண்றதுல எவ்வளவு நுணுக்கம் பாருங்க. இப்படி ராஜராஜ சோழன் கொடுத்த நிபந்தம் மூலமா சூளாமணி விகாரத்தோட கட்டுமானம் ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல கடாரத்து அரசர் சூளாமணிவர்மன் இறந்துடுறாரு.
ஐயோ, சூளாமணிவர்மன் இறந்துட்டார்னா அப்போ விகாரம் என்னாச்சு? ஆனைமங்கலம் நிலதானம் என்னாச்சு? ராஜராஜ சோழன் கொடுத்தது ஒரு நிபந்தம், யார் இறந்தாலும் அழியாத தானம். சூளாமணிவர்மனுக்கு அப்புறம் அவரோட மகன் மார விஜயதுங்கவர்மன் ஆட்சிக்கு வர்றாரு. அந்த நிபந்தத்தை வச்சு விகாரத்தை மறுபடியும் எடுத்து கட்டி முடிக்கிறாரு. சூளாமணிவர்மனோட கனவும் நிறைவேறுது. காலம் கடந்து செல்ல Nagapattinam த்து சூளாமணி விகாரத்துல இறைப்பணி சிறப்பா நடந்து அது பலரையும் ஈர்க்குது. அதுக்கப்புறம் சில வருஷங்கள்ல ராஜராஜ சோழனும் இறந்து ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வர்றாரு. ஆனா ஆனைமங்கலம் நிபந்தத்துக்கு என்னவோ சாட்சியா ஓலை மட்டுமே இருக்கு. புதிய கடாரத்தரசர் இது என்னைக்கும் நிலைச்சு இருக்க இதை செப்பேடா பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு ராஜேந்திர சோழன் ஒத்துக்கிட்டு ஓலையில இருந்த எல்லாத்தையும் செப்பேடுல போட்டு தன்னோட அரச முத்திரையை அதுல பொறிச்சு அவர் கைப்பட கொடுக்கிறாரு. இதுதான் வரலாற்று சிறப்பு மிக்க anaimangalam seppedu. ஒரே செப்பேடுல ரெண்டு தலைமுறையில வந்த நாலு அரசர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. எவ்வளவு சிறப்பு பாருங்க. சரி, இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்போ நீங்க இந்த செப்பேடை நேர்ல பாக்குறதுக்கு முழுசா ரெடி. பயணத்துக்கு தயாராகுங்க. நாம நெதர்லாண்ட்ஸுக்கு போக போறோம். நெதர்லாண்ட்ஸ் யூரோப்ல இருக்கிற ஒரு சின்ன நாடு. டியூலிப் கார்டன்ஸுக்கும் விண்மில்ஸுக்கும் பேர் போன நாடு. இப்போ நெதர்லாண்ட்ஸ்க்கு வந்து சேர்ந்துட்டேன். இங்க இருக்கிற ஆனைமங்கலம் செப்பேடை கண்ணால பார்க்கணும்னு ரொம்ப செலவழிச்சு இங்க வந்திருக்கேன். ஒரு ட்ரெயின் எடுத்து லைடன்கிற ஊருக்கு போக போறேன். இந்த ஊர்ல தான் லைடன் யூனிவர்சிட்டி இருக்கு. இந்த யூனிவர்சிட்டியோட லைப்ரரியில தான் இன்னைக்கு நம்ம anaimangalam seppedu பாதுகாக்கப்படுது, Leiden Copper Plates ங்கிற பேர்ல. இப்போ யூனிவர்சிட்டி லைப்ரரிக்குள்ள போறேன். இது இன்னைக்கு நேத்து இல்ல, பல வருஷ கனவு. பல மாதம் கஷ்டப்பட்டு இந்த அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு. என்னோட அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்துட்டு இருந்த நேரத்துல லைப்ரரியில உள்ள புக்ஸை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு அங்க இருந்த ஸ்பெஷல் கலெக்ஷன் செக்ஷனுக்கு வர சொல்லி அழைப்பு வந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆயிரம் வருஷம் பழமையான சோழ பொக்கிஷத்தை பார்க்க போறோம்னு தெரிஞ்ச உடனே நெஞ்சு படபடக்க ஆரம்பிச்சது. ஒரு டேபிள்ல அந்த பிரம்மாண்ட பொக்கிஷத்தை எனக்காக தயாரா வச்சிருந்தாங்க.